எல்லாரும் செப்பல் பத்திரம் பார்த்துக்குங்க பார்த்துக்குங்கன்னு சொன்னப்பெல்லாம் கூட நான் கவலைப்படலை. ஏன்னா அழகி செப்பலையே எடுக்காமல் இருந்தா. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், யார் மேலே என்ன கோவம்னு தெரில, வேலையை காமிச்சிட்டா.
உன் அழகான முகத்தை காட்டு. ஐ காட்டு.
நேத்தி அந்த செருப்பு, இன்னைக்கு இந்த செருப்பு. 2 நாளில் 2 செருப்பை காலி பண்ணியிருக்க அழகி நீனு. இங்கே பாரு, என்ன இங்கே பாரு. ஐயோ ஐயோ, பீஸ் பீஸாக பிச்சு வச்சிருக்க. இது என்னது இது? ஏ அழகி, என்னடி பாப்பா? அச்சோ, இங்க பாரு, அவளுக்கு என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க. அவ தூக்கிக்கிட்டு செருப்பு பிஞ்சிருச்சுன்னு கவலைப்படுறதா, உன் சேட்டையை பார்த்து சிரிக்கிறதா? நான் என்ன பண்றது? யாராவது நம்புவாங்களா நான் கவலைப்படுறேன்னு? நம்புவாங்களா யாராவது? எவ்வளோ ஜாலியா, எவ்வளோ ஜாலியா போகிறபடி ரெண்டா அந்த மேல இருக்க வார் தனியா. இங்க பாருங்க எப்படி பிச்சு வச்சிருக்க. ஐயோ அழகி, எச்சோ பாவி பொண்ணே, பாவி பொண்ணே. மாத்திட்டு என் செப்பலை இப்படி தூக்கிக்கிட்டேன்னு உனக்கு அவ்வளோ சந்தோஷமா? அவ்வளோ சந்தோஷமாடி பாப்பா உனக்கு? அவ்வளோ சந்தோஷமா என் செப்பலை பிச்சுட்டு? ஏன் உனக்கு வாங்கி தரணுமா? உனக்கு வேணுமா செப்பல்? உனக்கு வேணுமாடி? ம் ம் இப்போ எதுக்கு என் கையை பிடிக்கிற? என் செருப்பை பிச்சுட்டு ஏன் எதுக்கு என்கிட்ட வர நீ? எதுக்கு என்கிட்ட வர? எதுக்கு என்கிட்ட வர? எதுக்கு? அடிக்கிற வெயில்ல மொட்டை மாடியில் ரெண்டு பேரும் நம்ம என்ன போச்சு. அச்சோ, என் புடவை கிழிச்சிட்டா, கிழிச்சிட்டா, என் புடவை கிழிச்சிட்டா. எதுக்கு இவ்வளோ ஆக்ரோஷம்? எவ்வளோ எதுக்கு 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 எதுக்கு? போ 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 போ. ஐயோ இன்னைக்கு போ, விடு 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 விடு.